இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இன்னியோட டூ ஹண்ட்ரட் ஃபாலோவர்ஸ் வந்தாச்சு. வாங்க ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடலாம்.
இன்றைக்கி வீடியோவில் நம்ம Coffee cake எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த Coffee cake ப்ரிப்பரேஷனுக்கு உங்களுக்கு எக் தேவைப்படாது. தேவையான பொருட்கள்: மைதா ஒரு கப், அதாவது நூற்றி ஐம்பது கிராம். சுகர் அரை கப், அதாவது நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன். மில்க் அரை கப். ரிஃபைண்ட் ஆயில் கால் கப். பேக்கிங் பவுடர் முக்கால் டீஸ்பூன். வெனிலா எசன்ஸ் அரை டீஸ்பூன். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹாஃப் கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். காஃபி பவுடரும் சுகர் பவுடரும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்ச்சி வச்ச பால் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வேகமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதை நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வந்துடும். மிக்ஸ் பண்ணும்போது நடுப்புற இன்னும் ரெண்டு டீஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி முடிச்சதும் ஒரு பிளெண்டரால் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு இன்னும் நல்லா வரும். இப்போ அந்த காஃபியும் சுகரும் நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணதும் ஒரு கால் கப் ரிஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஃப்ளேவருக்கு வெண்ணிலா எசன்ஸ் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் மைதாவை சலிச்சிக்கலாம். கூடவே முக்கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மொத்தத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிச்சம் இருக்கிற பாலை கூடவே ஆட் பண்ணி கலந்துக்கோங்க. அதாவது பதம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ ஒரு பேக்கிங் ட்ரேல அரை டீஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ட்ரே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு பட்டர் பேப்பர் எடுத்து அதை ரவுண்டாக கட் பண்ணி ட்ரேயில் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச Coffee cake மிக்சரை இந்த ட்ரேயில் போட்டுக்கலாம். ஏர் பபிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஓவனில் ஒரு ஒன் எயிட்டி டிகிரிக்கு அந்த கேக்கை வேக விட்டுருவோம். ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த கேக் பேக் ஆயிரும். எப்பவுமே ஓவனில் கேக் வைக்கும் போது சென்டரில் வைங்க.
ஓவன் இல்லாட்டி நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் கூட கேக் பண்ணலாம். ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே கேக் ரெடி ஆயிரும். இப்போ சில ஓவன் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம ஓவனில் வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சோம். ஆனால் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே எடுத்துட்டோம். ஒரு நைஃபால் செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ அந்த கேக் ஒட்டாமல் வருது. அப்போனா கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ உங்கள் கேக் நல்லா ஒரு க்ளவுஸ் போட்டுட்டு அந்த கேக்கை நம்ம வெளில எடுத்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் கேக் ஆறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த கேக்கு பொறுமையாக எடுத்து நம்ம திருப்பிடலாம். திருப்பிட்டு அந்த பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம காஃபி கேக்குக்கு ஒரு க்ரீம் டாப்பிங் பண்ணுவோம். அந்த டாப்பிங்க்கு தேவையான பொருட்கள்: ஐசிங் சுகர் நூற்றம்பது கிராம், அதாவது ஒரு கப், பட்டர் அறுபது கிராம், காஃபி டிகாஷன் ஒரு டீஸ்பூன், கொக்கோ பவுடர் ஒரு டீஸ்பூன், பொடி பொடியாக நறுக்கி வச்ச பாதாம் தேவையான அளவு. ஒரு பவுலில் அறுபது கிராம் பட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பிளெண்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கப், அதாவது நூற்றம்பது கிராம் ஐசிங் சுகர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் காஃபி டிகாஷன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மொத்தத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கேக் மேலே அப்ளை பண்ணுறதுக்கு டாப்பிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச காஃபி கேக் மேலே இந்த டாப்பிங் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேக் சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக தெரியறதுக்கு மேலே பாதாம் தூவிக்கோங்க. கூடவே ஒரு டெக்கரேஷனுக்கு ஐசிங் சுகரை போட்டுக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிற காஃபி க்ரீமை ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுக்கலாம். இப்போ அந்த பைப்பிங் பேக்கால் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட டிசைன் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து அந்த கேக் சுற்றி இந்த மாதிரி டிசைன் கொடுக்க போகிறோம். இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது பர்த்டே வந்துச்சுன்னா இந்த கேக்கை நீங்கள் வீட்டிலே செஞ்சு அசத்தலாம்.
இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.